இருக்கு சவுதியில் பிரிண்ட் பண்ணப்படக்கூடிய குரான். இந்த குரானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சவுதியில் பிரிண்ட் பண்ணப்படக்கூடிய குரான் தான். அந்த குரானை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னது பார்த்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். அழி அது புள்ளி இல்லை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். இது ரிவாயத்தை வருஷன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒவ்வொரு ரிவாயத்தும் இருக்குது, ரிவாயத்து ஹப்ஸு வருஷன்ட்டு. நாம் ஓதக்கூடியது எல்லாமே ஹப்ஸுடைய அடிப்படையில் எழுதக்கூடியது. சவுதியுடைய மற்ற பிரிண்டும் சரி, அதே போல் இங்கே இந்தியாவில் போடக்கூடியதும் சரி. இப்போ இது வந்து ஒரு இது முஜ முஜம்மால அடிக்கப்படுறது தான். இது எங்கே சவுதியில் இந்த குரான் விநியோகிக்கப்படுதான்னா இல்லை, இது ஆய்வுக்காக வேண்டி தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கிறது. இதே இது மொராக்கோ போன்ற பகுதிகளில் ஓதப்படக்கூடிய குரானே இதுதான். அதில் பார்த்தீங்கன்னா சில பல வித்தியாசங்கள் இருக்கும். அப்போ ரெண்டே குரான் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதமே முதல்ல தவறு.
அதுல பாத்தீங்கன்னா சில பல வித்தியாசங்கள் இருக்கும். அப்ப ரெண்டே குர்ஆன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதமே முதல்ல தவறு.
வருஷ குர்ஆன் என்ன செய்யறது? கையில வச்சிருக்கோம். வருஷ குர்ஆன். வருஷ குர்ஆன் எப்படி இருக்குன்னா இல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எழுதியிருக்கிறான், அர்-ரஹ்மானி இர்-ரஹீம் எழுதியிருக்கிறான், மாலிகி மலிக்கின்னு எழுதியிருக்கிறான். அது அது மட்டும் தான் உதாரணத்துக்கு காட்டினாரு. அப்ப இல்ஹம்துவா முஸ்தகீம முஸ்தஃபீம் எழுதி வச்சிருக்கிறான். வருஷ குர்ஆன் என்ன செய்யறான்? ஒரு அல்ஹம்து சூராவிலேயே இல்ஹம்துங்கிறான். வருஷ குர்ஆன் சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மொரோக்கோ சூடான்றாரு, அதான் மொரோக்கோ, மொரோக்கோ சூடான்ல எழுதி வச்சிருக்காங்க. இது பிழை, இந்த குர்ஆன்ல விளையாடி இருக்கிறார்கள் நாங்க சொல்கிறோம். மொரோக்கோ சூடான்ல எழுதி வச்சிருக்காங்க, இது பிழை, இந்த குர்ஆன்ல விளையாடி இருக்கிறார்கள் நாங்க சொல்கிறோம்.
முஸ்லிம்கள் பல நாடுகள்ல வாழ்றாங்க, பல கலாச்சாரங்களுக்கு அவங்க அடிமையாகி பல மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா உலகத்தில் எந்த நாட்டுக்கு நீங்க போனாலும் குர்ஆன் ஒண்ணுதான். சவுதி அரேபியாவில் எதை குர்ஆன் என்று சொல்கிறானோ அதைத்தான் இந்தியாவிலையும் குர்ஆன் சொல்லுவாங்க. சவுதி அரேபியாவில் இருக்கிற குர்ஆன்ல இருந்து ஒரு எழுத்து இந்தியாவுடைய குர்ஆன்ல கூட இருக்காது. இந்தியாவில் எதை குர்ஆன் என்று சொல்கிறோமோ அதுக்கு மேல மாத்தியோ கூட்டியோ குறைச்சியோ அமெரிக்காவில் உள்ள குர்ஆன் இருக்காது. அகில உலகத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, குர்ஆன் என்பது உலகம் பூரா ஒரே குர்ஆன் தான்.
சவுதிக்காரன் என்ன பண்ணிருக்கிறான்? லா இலல் ஜஹீம் இந்தியாவுக்கு வெளியிடும் போது போட்டுட்டு சவுதிக்கு வெளியிடும் போது ல இலல் ஜஹீம் போட்டு அழிவை கட் பண்ணா இருக்கிறத கட் பண்ணுவது என்ன? எங்க கருத்துப்படி தப்பு, உங்க கருத்துப்படி தப்புன்னு சொல்லணும். இப்ப சொல்லாட்டி ரெண்டு எப்படி சரியா இருக்கும்? குர்ஆன் லா இலல் ஜஹீம் எழுதுவது சரியா, ல இலல் ஜஹீம் எழுதுவது சரியா? ரெண்டும் சரியா? அப்ப ரெண்டும் சரியா அது கூட ஆதாரத்தை காட்டணும். வாசிக்கிறதுக்கு தகுந்தவாறு மாத்தியது யார்? சவுதி. வாசிக்கிறதுக்கு தகுந்தவாறு மாத்தாம குர்ஆனை வைத்திருப்பது யார்? நாங்க.
வாசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாத்திப்படாதே, அந்த எழுத்து அப்படி இருந்துகிட்டு இருக்கட்டும், ஆளாள் கை வைக்க கூடாது. அப்ப குரானை பாதுகாக்க துடிக்கிறவர்கள் எதுக்கு எதிராக கொந்தளிக்கணும்? ரெண்டையும் பார்க்கணும். ரெண்டு ஒரு ஒரு நாடு வெளியிடுது, அது என்னப்பா ஒரு இடத்துல அலிஃபை காணா ஒன்று அலிஃப் எழுத்துல விளையாண்டு இருக்கு இல்லப்பான்னு கேட்கணுமா இல்லையா? கேட்டீங்களா இது வரைக்கும்? இன்னைக்கு இந்த சபையில கேட்பீங்களா? சவுதிக்கு எதிராக இப்ப கேட்கணும். நீங்க என்ன கேட்கணும்? இந்த மாதிரி சவுதிக்கார அயோக்கியத்தனம் பண்ணி குரான்ல விளையாடி இருக்கிறார்கள், அது எப்படி லா இலல் ஜஹீம் இந்தியாவுக்கு போடலாம், அது எப்படி சவுதிக்கு மட்டும் லா இலல் ஜஹீம் போடலாம், ரெண்டில் எது சரி? குரானோடு விளையாடுகிற சவுதின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க டிக்ளேர் பண்ண, நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம் தப்புண்டு.
இந்த மாதிரி சவுதிக்கார அயோக்கியத்தனம் பண்ணி குரான்ல விளையாடி இருக்கிறார்கள், அது எப்படி லா இலல் ஜஹீம் இந்தியாவுக்கு போடலாம், அது எப்படி சவுதிக்கு மட்டும் லா இலல் ஜஹீம் போடலாம், ரெண்டில் எது சரி? குரானோடு விளையாடுகிற சவுதின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க டிக்ளேர் பண்ண, நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம் தப்புண்டு.
ஃபஸ்லுல் ஹிதாப் ஃபி இஸ்பாத் தஹ்ரீபி கிதாப் ரப்பில் அர்பாப் என்ற ஒரு கிதாப் இருக்கின்றது. இதை ஹுசைன் அன் நூரி என்றொருத்தர் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அதாவது அவங்கிற ஷியாக்களுக்கு ஆதரவான அந்த நூலில் அவர் சொல்லுகிறார், ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் கொண்டு வந்த குர்ஆன் பதினேழாயிரம் ஆயத்துக்களை கொண்டதாம். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொண்டு வந்த குர்ஆன் எத்தனை? பதினேழாயிரம் வசனங்களை கொண்டது. இதை மாற்றி விட்டார்கள், இதை ஒழித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போன்று இந்த குர்ஆனிலே அவர்கள் கையாடலும் செய்திருக்கிறார்கள். சூரத்துல் நிசா, சூரத்து தாஹா, சூரத்து அஹ்ஸாப் இது போன்ற சூறாக்கள் எல்லாம் அவர்களுக்கு விருப்பமான முறையிலே அதிலே மாற்றி அமைச்சிருக்கிறார்கள். சில வசனங்களை கூட்டி குறைத்து கருத்துக்களை மாற்றி என்ன எல்லாம் செய்யணுமோ இவ்வாறு செய்திருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனிலே விளையாடியவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான்.
ஷியாக்களுடைய நம்பிக்கை இன்றைக்கு முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இன்றைய குர்ஆன், நாங்கள் நீங்கள் இதுகாலம் வரைக்கும் இந்த உம்ம தோதி வந்த குர்ஆன் அவர்கள் பொய் என்று சொல்கிறார்கள். அது வந்து மாற்றப்பட்ட குர்ஆன். உண்மையான ஒரிஜினல் குர்ஆன் நம்முடைய மஹதி கொண்டு வருவார். அது வரைக்கும் இந்த குர்ஆனோடு தான் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், தப்பான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த குர்ஆன் அன்றைக்கு மஹதி கொண்டு வருவார்.
குர்ஆன்ல இல்லாத ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்துல சஹாபாக்கள் அத்தனை பேரு ஒருமித்த கருத்துக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு உதாரணம் காட்ட இயலாது. காட்டுறான்னு அந்த குர்ஆன் அவங்க தானே தொகுத்தாங்கன்னு காட்டுவாங்க. அதுவே தவறு. என்ன தவறு? குர்ஆன் வந்து இஜ்மாவாக ஏற்றுக்கொள்ளப்படவே கிடையாது. இப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை எழுதக்கூடிய எழுத்தாளர்ல அவர் ஒரு ஆள். அவருடைய குர்ஆன்ல வந்து நூத்தி பன்னெண்டு சூரா தான். இப்னு மசூதரைய தொகுத்த குர்ஆன்ல எத்தனை சூரா? நூத்தி பதினாலு சூரா கிடையாது. கடைசி ரெண்டு சூரா வந்து குர்ஆனே கிடையாதுன்ட்டார் அவர். கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் என்ன பண்ணிட்டாரு? குல் அவுது ரப்பில் ஃபலக் வந்து குர்ஆன் கிடையாது, குல் அவுது ரப்பின் நாஸ்ங்கிறது குர்ஆன் கிடையாது, குல்ஹுல் அஹதோட முடிஞ்சிருச்சு குர்ஆன்ன்றவார். அப்ப அவருடைய குர்ஆன், அவரு அப்ப குர்ஆன்ல எல்லாம் ஏகமானதா வந்தாங்கன்னா ஏகமானதா வரலையே.
ஏகமனதாக வரவில்லை. அதனால விளங்கிக்கிறங்க. அதே மாதிரி வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய குர்ஆன் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க வச்சுக்கிற இந்த ஆர்டர்ல இருக்காது. அவருடைய குர்ஆன்ல எப்படி இருக்கு? அவர் முதல் முதல் சூரா இக்ரா தான் போட்டு வச்சிருப்பாரு. குர்ஆன் எந்த வரிசையில வந்ததோ அந்த வரிசையில அவர் தொகுத்திருப்பாரு. நம்ம குர்ஆன் நம்மளே வழங்கி வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் குர்ஆன் எது இறங்குனுச்சு? இக்ரா சூரா இறங்குனுச்சுன்னு வச்சிருக்கிறோம். அது கொண்டு தொண்ணூத்தி ஆறாவது வச்சிருக்கிறோம். இக்ரா தான் முதல் இறங்கணும், முதல்ல அதானே இருக்கணும். ஆனா நம்ம குர்ஆன்ல எங்க இருக்கு அந்த இக்ரா சூரா? தொண்ணூத்தி ஆறாவது சூறாவை கொண்டே வச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் இறங்கின சூறாவை இல்லையா? அப்படிலாம் இருக்கும்போது சஹாபாக்கள்கிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இது இருந்தது. குர்ஆனுடைய விஷயங்கள்ல மாறுபாட்டு அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஆட்சியில இருந்ததுனால அவங்க சட்டம் போட்டு சில விஷயங்கள் நினைஞ்சாங்க, செஞ்சு இதை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க, கவர்மெண்ட் இருந்ததுனால. அதனால நம்ம என்ன விளங்கிட கூடாது, ஆ சஹாபாக்கள்லாம் குர்ஆன் விஷயத்துல ஒண்ணா அப்படின்லாம் நம்ம சொல்றதுங்கிறது சரி கிடையாது. வழங்குதா? இஜ்மாங்கிறது எதுலையுமே ஏற்பட்டது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே இஜ்மா எடுத்துக்கிறது விட்டுருவோம். ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எதை எடுத்துக்கிற சொல்றீங்க? இஜ்மான்னு ஒன்ன காட்டினா தானே நான் எடுத்துக்கிற பேச்சே வரும். இஜ்மாண்டே கிடையாது. எந்த ஒரு சஹாபாக்களும் ஏகமனதா சேர்ந்து என்ன செய்யல, எங்க எல்லாருக்கும் இதான் கருத்துன்னு ஒருத்தர் சொன்னதே கிடையாது.
இஜ்மாண்டே கிடையாது. எந்த ஒரு சஹாபாக்களும் ஏகமனதா சேர்ந்து என்ன செய்யல, எங்க எல்லாருக்கும் இதான் கருத்துன்னு ஒருத்தர் சொன்னதே கிடையாது.